ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil பிடிச்சிட்டாயா பார்வதி பாயிண்ட்டை பிடிச்சிட்டாயா அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் திவ்யாவை பாயிண்ட்டை நம்ம பார்வதி வந்து கரெக்டாக கேட்ச் பண்ணி ஏன் இதை பண்ணுறா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் இவருக்கெல்லாம் நான் லைன் லைட்டே கொடுக்கக்கூடாது நினச்சிட்டு இருந்தேன், இந்த மூதேவிலாம் வந்து லைன் லைட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பார்வதி ஃபீல் பண்ணுது அப்படின்றதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பயங்கர சிரிப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓட்டிங் படி ஜெயிலிருந்து ஒரு ஒருத்தவங்களா வந்து வெளியே வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸ் சொன்னோடனே மொதல் ஆளாக வெளியே வந்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமித் தான். ஏன்னா உள்ளே உட்காந்து அப்படின்ட்டு இருந்தார். உடனே பார்த்துட்டு ஏ என்னையா உனக்கு பெர்ஃபார்மன்ஸ் தானே, எந்தா கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பற்றி விட்டாங்க. ஏன்னா ஆள் வேறு கொஞ்சம் பெருசாக இடத்த அடைக்கிறாருன்னு சொல்லிட்டு உள்ளே டீ போடுறதுக்கு ஆள் வேணும்னு சொன்னோடனே பற்றி விட்டாங்க. அடுத்து ஒவ்வொருத்தவங்களாம் வெளியே வராங்க. சுபிக்ஷா வெளியே வந்துட்டாங்க, கமருதீன் வெளியே வந்துட்டாரு, பார்வதி வந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ ரொம்ப கம்மியான பேர் தான் வந்து இருக்காங்க. கானா வினோத் இருக்காரு, வியானா இருக்காங்க, எஃப்ஜே இருக்காங்க. நான் ரெக்கார்ட் பண்ணும்போது சொல்கிறேன். ரம்யா இருக்காங்க, ஆதிரை இருக்காங்க. இப்போ தான் எஃப்ஜே வந்து கேட்டுட்டு வெளியே வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஓட்டு போட்டுட்டு வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கு அப்படின்ற மாதிரி கேம் வச்சு, ஏன்னா எதுவுமே பண்ணுற முடியாது சனிக்கிழமை அப்படின்றதுனால, நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறப்ப பெஸ்ட்டு ஒஸ்ட்டு இதெல்லாம் வந்து செட் ஆகாது அப்படின்றதுனால இவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பாயிண்ட்டாக முடிச்சு விட்டாங்க. எல்லாரும் பெஸ்ட்டு ஒரு ஆறு பேர், ஆறு பேர் தவிர மிச்சம் எல்லாம் ஒஸ்ட்டுன்ட்டாங்க. பெஸ்ட்லேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மேலே ஒரு திருப்தி இல்லை. யாருன்னா நம்ம சபரி, அப்புறம் வந்து நம்ம சாண்ட்ரா இல்லை அரோரா. ரெண்டு பேரில் சாண்ட்ரா கூட அதில் ஓகே, பட் அரோரா சபரிக்கு பதிலாக சுபிக்ஷா உள்ள வந்துருக்கலாம்னு தோணுது எனக்கு. மற்றபடி வேறு பெருசாக எதுவும் இல்லை. யாரை வந்து விட்டாங்க அப்படிலாம் வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா மிச்சம் எல்லாமே கேரக்டர் வந்து வெளியே நிறையா இருந்தாங்க. கமருதீன்லாம் வெளியே நிறையா வந்துட்டார். அமித் பாரூக் கேரக்டராகவே இல்லை நிறைய இடத்துல. அப்புறம் நம்ம பார்வதி எடுத்துக்கிட்டோம், அவங்களும் வெளியே வந்தாங்க, கேரக்டர் நிறையா விட்டோம். எஃப்ஜேயும் அதே மாதிரி வெளியே வந்தான். மிச்சம் எல்லாம் ஓகே தான். அவங்க ரொம்ப கேவலமாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் பண்ணல அவங்க. அதே மாதிரி சுபிக்ஷாலாம் அந்த தருமி துருமியா கருமியா அந்த அந்த கேரக்டர்லேயே இல்லவே இல்லை. ஆனால் பெர்ஃபார்ம் பண்ணி அந்த இதெல்லாம் எடுத்தாங்கல்ல, வீக்லி இதுதானே பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறப்ப அப்படிங்கிறப்ப சுபிக்ஷா கூட நம்ம வந்து ஓரளவுக்கு சேர்த்துக்கலாம். பட் இவங்களாம் நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்க முடியாது அப்படிங்கிறது தான். சரியா? இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்புறம் ஜெயிலில் இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களா போயிட்டு, நல்ல வேலை கமருதீன் வெளியே வந்தோடனே பார்வதிக்கு வந்து எவனாவது போடுவானா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தா. ஆனால் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அனுப்பிட்டாங்க பார்வதி, ஏன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஒத்த கண்ணியா நத்த கண்ணியா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க. இது நடுவில் இந்த சைடு அரோரா வந்து பார்த்தீங்கன்னா நீ வா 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 அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தா பார்வதி உள்ளே வரா அப்படின்னோடனே ஓரமாக போய் உட்காந்துட்டா. ஐயோ வேணாண்டா அப்படின்ட்டு. ஏன்னா வினோத் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், பழைய பார்வதியாக இருந்தால் என்னன்னு உன்னை வந்து தெரிச்சு விட்டுருப்பாரு உன்னை அப்படின்ட்டு. அதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்தமி உலக உத்தமி அரோராக்கு வந்து கொஞ்சம் பயம். ஓகேவா? ஏன்னா உலக உத்தமி அரோரா அவ்வளோ காஜி பிடிச்சவ, பார்வதியும் காஜி தான், அதில் வந்து மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அவள் ஒருத்தி கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அவள் லவ்னு சொல்லி வந்து பண்ணிகிட்டு இருக்கா. சரியா? இவ எல்லாருக்கூடையும் போய் தடவிட்டு இருக்குல்ல பார்வதி பொறுத்த வரைக்கும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஜெயிலிருந்து வெளியே வந்த உடனே ஆக்ரோஷமாக உள்ளே வந்துட்டு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டை பிடிச்சது எத்தனை பேர் பார்த்தீங்க? வெளியே வந்த பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு கொஸ்டினை வந்து எழுப்புறா. திவ்யா வந்து ஏன் கோல் மூட்டி பண்ணுறா? ஏன்னா அவள் கோல் மூட்டினால தான் எனக்கு தேவையில்லாத ஆளுகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைம் லைட் கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னான். அதாவது இந்த அரோரா வந்து அவள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா, இவளுக்கெல்லாம் நாங்கள் மேடை போட்டு பெர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் வக்கெடுத்து போல, இவ வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அரோராவுக்கு இதுலேருந்து வந்ததுலேருந்தே இன்னைக்கு ஒரு நாள் தான் அவள் ஃபயர் விட்டதே. கரெக்டாக? இதுதான் உண்மை. அப்போது அதை தான் வந்து மென் மீன் பண்ணுறான். அதாவது நம்ம திவ்யாவுடைய கொளுத்தி போடுறதுனால கோல் மூட்டி வேலைனால இது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி. அப்போ பிரதமர் சொல்கிறாரு, ஆமாம் அது கரெக்டு தான். சாண்ட்ராவும் அதான் சொல்கிறாங்க, ஆமாம் அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கா, பட் கோல் மூட்டிலாம் சொல்லாது அப்படின்றாங்க சாண்ட்ரா. இல்லை நான் வந்து என்னுடைய மைண்ட்லேருந்து நான் சொல்கிறேன், அது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது, because நான் திவ்யா கிட்ட இருந்து அதை எதிர்பார்க்கல. அதான் அரோரானே கூப்பிட்டா அவ ஏன் கமுதில் கூப்பிட வேண்டியதானே, எதுக்கு அரோரா கூப்பிடணும்? அப்போ தான் நீங்கள் ரெண்டு சண்டை போடுவீங்க, அவள் அடிச்சுக்க பார்க்குறா. அதே மாதிரி நான் வந்து கனி வந்து பேசிகிட்டு இருந்தப்ப நான் வந்து பேசி முடிச்சோன்னா தான் உள்ளே வந்தேன். உடனே நீங்கள் ஏன் வந்து உள்ளே வரீங்க, நான் ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அவங்க வெளியே போனோன்னு நான் உள்ளே வந்தேன், நான் வந்து இப்படி உள்ளே வரல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி சாண்ட்ரா வாமா எனக்கும் அப்படி தான் சத்தம் போட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவுடைய முகத்திலையும் வந்து கிழிக்கிறாங்க. அதாவது அந்த அம்மா பெர்ஃபார்ம் பண்ணணும், இல்லை எவனையாவது வந்து சண்டை போடணும், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கணும் இந்த வீட்டில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கணிக்கிறாங்க. அது பார்வதி வந்து வந்தோடனே பாயிண்ட்டை பிடிச்சி இவளுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறோம் பாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் ஹைலைட்டு. ஏன்னா அது இல்லைன்னா அரோரா தெரிஞ்சிருக்கே மாட்டா பார்வதி இல்லைன்னா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? அது மட்டும் இல்லை, திவ்யாவும் வந்து நிறைய பேர் கணிச்சிட்டாங்க உள்ள. இவ வந்து எல்லார்கிட்டையும் சொல்றா, பார்வதி வந்து எடுத்து விட்டு பாயிண்ட் எடுத்து விட்டால இவனும் அதான் பண்றா அப்படின்ற மாதிரி அரோராவே சொல்லிட்டா. பார்வதி பேசுறப்ப இவங்க சும்மா இருந்தாங்கல்ல, இந்த மாதிரி பொதுவாக பேச வேண்டாம் நேராக பேசுன்றாங்களே, இப்போ இவங்களும் நிறையா போறதுக்குள்ள அறிஞ்சு பொதுவாக தானே பேசுறாங்க அப்படின்ற மாதிரி அரோரா பாயிண்ட்டை பிடிச்சா. புரியுதா? அப்போ மாற்றி மாற்றி இவங்களுக்குள்ளே எக்ஸ்போஸ் ஆகிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதை நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.